Hi எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு முதல் அப்டேட்டே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது இந்தியன் டூ படத்தோடைய அப்டேட்டு என்னதான்ப்பா ஆச்சு? ஏன்னா ரிலீஸ் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பட் நிறைய பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா இந்தியன் டூ வந்து இன்னும் வந்து சங்கர் சார் ஒரு திருப்தியாக வந்து இல்லை, இன்னும் ஒரு ஷூட்டிங் வந்து இருக்குது, ஒரு பார்ட் வந்து எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளும் வந்து அதை விசாரித்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ பொறுத்த வரைக்கும் சங்கர் சார் வந்து இன்னொரு ஒரு பார்ட் எடுத்தால் அது வந்து திருப்தி தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாலும் அது இந்தியன் த்ரீக்கு தான் ஒரு லீடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து தகவல்கள் நமக்கு வந்து கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஜூனில் தான் படம் ரிலீஸ் ஆக போகுது. ஜூன்லேருந்து ஜூலைக்கு கண்டிப்பாக டிலே வந்து ஆகலை. இல்லை நிறைய பேர் வந்து ஆகஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே கிடையாது. ஸோ கன்ஃபார்மாக இந்த படம் ஜூன் பதிமூணு ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸோடைய போஸ்ட்டை போய் நீங்கள் பாருங்கள், அதில் ரொம்ப தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படின்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் ஜூனில் படம் ரிலீஸ் ஆக போகுது இன் சினிமாஸ் அப்படின்ற மாதிரி வந்து க்ளீனாக வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதை வைத்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஜூன் பதிமூணு கண்டிப்பாக ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு ரெண்டு ஷார்ட் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதாவது பாபி சிம்மா அவர் வந்து செட்டில் என்னென்ன பண்ணுறாங்க இந்தியன் டூவில் அந்த மாதிரி, அப்புறம் ஜெயபிரகாஷ் அவர்கள் அவருடைய தனியாக ஸ்டில்ஸும் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ப்ளஸ் பாபி சிம்மாவும் ஜெயபிரகாஷ் அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டில்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் கமல் சாருக்கு எவ்வளோ தூரம் முக்கியத்துவம் இருக்கோ இல்லையோ, பட் நிறைய பேர் வந்து இதை வந்து ரொம்ப முக்கியமாக நம்பிட்டு இருக்காங்க. அதாவது எஸ் ஜே சூர்யா அவர்களாக இருக்கட்டும், அப்புறம் வந்து பாபி சிம்மா அவர்களாக இருக்கட்டும், காஜல் அவர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி எப்போ ரிலீஸு படம் வந்து எப்போ வந்து வரப்போகுது அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஜூன் பதிமூணாம் தேதி இந்த படம் வந்து கன்ஃபார்மாக ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த தகவல். சரி, இப்போ இன்னொரு தகவலும் வருது. என்ன அப்படின்னா இந்தியன் டூ படம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியாக எடுத்து அதை வந்து முடிக்க முடியுமா முடிக்க முடியாதா அப்படின்ற மாதிரி முடிஞ்சு இப்போ வந்து ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் இப்போ லிங்குசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் வந்து பண்ணிட்டார். அதாவது தயாரிப்பு நிறுவனத்தில் சங்கத்துக்கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி படம் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது, அவருக்கு அடுத்த படம் எங்களுக்கு வந்து கொடுக்குற வரைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ரெண்டே ரெண்டு ஆப்ஷனுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் எப்போ வந்து முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து முதலே வந்து கமல் சார் வந்து கொடுக்கணும். அதாவது அவங்க தேர்ந்தெடுக்க படத்தில் இவர் வந்து கால் ஷீட் கொடுக்கணுமா, அது ஓகேன்னு சொன்னால் மட்டும்தான் இந்தியன் டூ படத்தை வந்து ரிலீஸ் பண்ண விடுவோம் அப்படின்ற மாதிரி அந்த இதில் இருக்கான். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்தியன் டூ வந்து கரெக்டாக சொன்ன டைம் ரிலீஸ் ஆகுமா, இல்லை லிங்குசாமியோடைய அந்த ஒரு சப்ஸ்டன்ஸ் என்ன பேசுகிறாரோ இல்லை அதை வந்து கரெக்டாக கேட்டால் மட்டும்தான் அந்த மாதிரி வந்து வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும். சரிங்களா? இது ஒன்று வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. ஆனால் அது லைக்கா ப்ரொடக்ஷன் அப்படின்றதுனால ஒன்றுமே பண்ண முடியாதான். இப்போ கமல் சார் ப்ரொடக்ஷனில் இருந்துச்சு அப்படின்னா, ராஜ்கமல் நிறுவனம் வந்து பண்ணுச்சு அப்படின்னா அதை வந்து டிலே பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இருக்கான். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் முழுக்க முழுக்க லைக்கா ப்ரொடக்ஷன் ரெட் ஜெயிண்ட் இருக்கிறதுனால லிங்குசாமி அவர்களால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? இது ஒன்று. அடுத்து அவர் சொல்கிற கதையில் நடிக்கணும் அப்படின்னு டிமாண்ட் பண்ணுறது கண்டிப்பாக அவரால் முடியாது. நல்ல கதையை நீங்கள் எடுத்துட்டு வாங்க, அதை சொல்லி கமல் சார்ட்ட கால் ஷீட் வாங்குங்க. இது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க லிங்குசாமி பொறுத்த வரைக்கும். நீங்கள் கமல் சார் ஆஃபீஸ் போனீங்களா, இல்லை போய் பார்த்தீங்களா, அவரை எத்தனை கதை சொன்னீங்க? எதுவுமே பண்ணாமல் நல்ல கதை வந்து கொடுத்தா தான் நடிக்க முடியும், சும்மா ஏதோ ஒரு கதையில் எப்படி நடிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதனால் அவர் சொல்கிற கதை இருக்கட்டும், என்ன கதைங்கிறத போய் சொல்லுங்க. முத சொல்லாமல் வந்து இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் மட்டும் தான் லாஸ் ஆச்சு அப்படின்னு சொல்கிற நீங்கள் இதுக்கு முன்னாடி அஞ்சான் படம் இருபது கோடி ரூபா லாஸ் ஆயிருக்கு. அப்புறம் கடல் அப்படின்ற படத்தில் வந்து பத்து கோடி ரூபா லாஸ் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஏன் சொல்லலை? அப்போ இது வந்து திட்டமிட்டு கமல் சாருடைய பேரை வந்து கெடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அதை பண்ணுறீங்க. அது வந்து இந்தியன் டூ உடைய ஒரு வியாபாரத்தை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறதுக்கு சான்ஸே வந்து கிடையாது. சரிங்களா? அது வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அடித்து ஆணித்தரமாக சொல்கிறேன். சரியா? அது ஒரு பாயிண்ட். அடுத்து வந்து தக் லைஃப் படத்தில் அது வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குங்க. கமல் சார் படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஸ்மூத்தான ஒரு ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதில் ரவி கே சந்திரன் அவர் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு. அவர் வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணுற அந்த ஒரு ஸ்டேட்டஸ். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு துக்ளகாபாத்தில் டெல்லி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் போயிருக்கு. கமல் சார், சிம்பு அவர்கள், அப்புறம் த்ரிஷா அவங்களுடைய கம் கம்பைன்டு ஷார்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு படமாக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த படம் பிளானிங்கில் ரொம்ப தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னம் பண்ணுறாரு. இன்னும் ஹாப்பியாக இருக்காராம். படம் வந்து கரெக்டாக சொல்கிற மாதிரி நம்மளோட எண்ணங்கள் என்ன இருக்கோ அது மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா படத்துலேயும் வந்து நடக்குது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வந்து பேசியிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. So Thug Life on track அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லிக்கலாம். அடுத்து பாலாஜி மாதவன், நம்ம இடி மின்னல் காதலோடைய இயக்குனர், அவருடைய படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதில் அவர் வந்து ரொம்ப பெருமைப்படுத்தி பேசியிருக்காரு கமல் சார். என்ன அப்படின்னா, அந்த மாதிரி என்னுடைய தலைவரான ரெஃபரன்ஸ், நம்ம ஆண்டவருடைய ரெஃபரன்ஸை நான் யூஸ் பண்ணியிருக்கேன், வெர்பலாகவும் யூஸ் பண்ணியிருக்கேன், விஷுவலாகவும் இந்த படத்தில் நீங்கள் நிறையா பார்ப்பீங்க. ஸோ இப்போ அமேசான் பிரைம்லேயும் ஆகாலையும் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் கமல் சார் ஃபேனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். நான் இன்றைக்கி தான் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கேன் அந்த படத்தை. ஸோ கண்டிப்பாக வந்து நானும் வந்து போய் பார்க்குறதுக்கான ஒரு விஷயம் வந்து இருக்குது. பார்த்துட்டு நாளைக்கு வந்து நான் சொல்கிறேன். ஸோ அவரும் வந்து ஒரு ஆண்டவரோட ஃபேன் பாய் அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகேங்களா? இது ஒரு அப்டேட். அடுத்து டிஎம்கே கிட்ட வந்து கமல் சார் உடைய கூட்டணி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ ஒரு தொகுதியில் ஏடிஎம்கே உடைய ரம்யா வேணுகோபால் அப்படின்றவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி கமல் சாருடைய கட்சியினர் காசு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை மட்டும் நீ ப்ரூவ் பண்ணிட்ட அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கமல் சார் சப்போர்ட் பண்ணுறேன் நிறுத்திடுறேன். அந்த மாதிரி வாய்ப்பே கிடையாது. ஏன்னா கமல் சாரே அந்த இட தொகுதியில் காசு கேட்டாங்க சார், டிஎம்கேலேருந்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க, நான் வாங்கலை சார்னு சொல்லிட்டு ஒரு மாவட்ட நிர்வாகி வந்து பேசியிருப்பார். கமல் சார் வந்து அப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ இப்போ வந்து சும்மா வந்து ஒரு பூதாகரம் கிளப்புறேன், ஒரு கான்ட்ரவர்சி கிளப்புறேன் அப்படின்ற மாதிரி கேவலமான செய்தியை வந்து பரப்பாதீங்க. அதுவும் இல்லாமல் ஏடிஎம்கேக்கு வேறு எதுவும் செய்திகள் இல்லை அப்படின்னா கமல் சார் வந்து நோண்டாதீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா அவர் வந்து நேர்மை அரசியல் அப்படிங்கிறது வந்து முதலே சொல்லிட்டாரு. அவங்களுடைய கட்சிக்காரங்களும் அப்படி தான் இருக்காங்க. ஸோ வீணா பழியை வந்து போடாதீங்க அப்படிங்கிறது தான். அடுத்து விக்ரம் ரிலீஸுங்க, வேற லெவலில் வந்து போயிட்டு இருக்கு படம். சரியா? டூ கே கிட்ஸ்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இன்னும் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இது ரீரிலீஸ் சொல்கிறதுக்கு நமக்கு சொல்லவே முடியாது. ஏன்னா ரெண்டு வருஷத்துல திருப்பி அந்த படம் வந்திருக்கு. பட்டி தொட்டிலாம் பட்டையை கலப்புதுங்க, டிக்கெட்ஸே கிடைக்காம அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சாரோட டெடிகேஷனை பற்றி நிக்கில் முருகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஆர்ஓ அவர் பேசியிருக்காரு. கமல் சார் கிட்ட மூணே மூணு சொல்லவே கூடாதான். ஒன்று செலவாகும்னு சொல்லக்கூடாது, இன்னொன்று கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது, இன்னொன்று முடியாதுன்னு சொல்லக்கூடாது. இந்த மூணையும் சொல்லாமல் நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா வேற மாதிரி கமல் சார் கிட்ட இருந்து ஒரு விஷயம் முடியாதுன்னு சொல்லவே முடியாது, முடிச்சு காட்டுறது தான் அவருடைய வேலையாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. That is very very good. So செம. அடுத்து சன் டிவிலேருந்து ரத்னா உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து ரெட் கார்பெட் அப்படின்ற ஷோ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நல்ல ஒரு ரிவ்யூவர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் சன் டிவியில். அவங்க வந்து கமல் சார் படம் தான் ரிவ்யூ பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லை அவர் படம் பார்க்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து அடுத்த படம் இந்தியன் டூ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி. ஸோ பார்ப்போம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப பயங்கர ஃபேன் பாயாக இருப்பாங்க போல். அடுத்து கமல் சாரோடைய இளையராஜா அந்த ப்ராப்ளம் வந்து முடிஞ்சிருச்சான்னு கேட்டிங்கன்னா விக்ரமுக்கு முடிஞ்சிருச்சுங்க. கமல் சார் சொல்லிட்டாராம், விக்ரம் இதில் வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அது என்னுடைய படம் முழுக்க முழுக்க. ஸோ ரைட்ஸ் வேணால் நம்ம பேசிக்கலாம், மற்றபடி நீங்கள் டிஸ்கோ பாட்டுக்கோ இல்லை வந்து வேறு எதுக்கோ நீங்கள் கேட்டுக்கோங்க, என்கிட்ட நீங்கள் வந்து ஸ்மூத்தாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அது ரெண்டு பேரும் சமரசம் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ பிரச்சனை வந்து லோகேஷ் அண்ட் ரஜினி, கமல் சாருக்கு மேலே ஒரு ஹேட் இருக்குமா அப்படிங்கிறது தெரில. ஏன்னா இளையராஜா கூட இவர் முடிச்சிட்டாரு, லோகேஷை வந்து விடுவிக்கல. அதுலேருந்து லோகேஷ் தான் தனியாக போய் பேசணும். ஏன்னா அது சம்மந்தமும் கிடையாதுங்க. ஏன்னா கமல் சார் பண்ணால் பண்ணலாம், அது டிஸ்கோ அப்படிங்கிறது வந்து ரஜினி சார் படம் அப்படின்றதுனால அவர் தான் வந்து பார்த்துக்கணும். பட் இவங்க ரெண்டு பேருக்குள்ள சால்வ் ஆயிடுச்சு. விக்ரம் படம் எதுவும் பிரச்சனை கிடையாது. பட் இந்த கூலி படத்துக்கு என்ன அப்படிங்கிறது அது இளையராஜாவும் ரஜினி சாரும் பேசி லோகேஷ்க்கு அது வந்து அறிவுரைப்படுத்தினா தான் உண்டு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பாருவோம். இப்போதைக்கு கமல் சார் இளையராஜா அந்த இஷ்யூ வந்து சால்வ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ மீண்டும் நாளை இன்னொரு வீடியோ சந்திப்போம். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. Thank you guys, bye.